வணக்க நண்பர்களே, ஒரு சின்ன அனுபவ கதையை சொல்லலாம்னு நினைக்கிறேன். 1992 அப்போ நான் ஒரு கதை எழுதினேன். அன்றைக்கெல்லாம் சிறுபத்திரியில தான் கதைகள் எழுத முடியும். ஏன்னா என்னை போன்ற எழுத்தாளர்கள் பெரிய பத்திரிகையில எழுத முடியாது. குமுதம், விகடன், குங்குமம் போன்ற நிறைய பத்திரிகை வந்துட்டு இருந்தது. அதுல எல்லாம் எழுதக்கூடிய கதைகளுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் தன்மை இருக்கும். அதாவது பொது வாசகனுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் எழுத முடியும். பொது வாசகனுக்கு ஆண் பெண் உறவு தான் பிடிக்கும், அதை தான் திருப்பி திருப்பி எழுதணும். கொஞ்சம் புதுசாக எழுதினா அவனுக்கு பிடிக்காது, கொஞ்சம் பூடகமாக எழுதுனா பிடிக்காது, அதை ஊகிக்க மாட்டான். கலைக்காக தன்னை எந்த வகையிலும் திறந்து கொள்ள மாட்டான். அவன் கலையை நோக்கி வரமாட்டான், நாம தான் அவனை நோக்கி போகணும். எந்த கதையும் புரியல அப்படின்றாங்க. அன்னைக்கெல்லாம் குமுதம்லாம் 6-7 லட்சம் காப்பி போயிட்டு இருந்த காலம், பாலகுமாரன் சுஜாதாலாம் டாப்ல இருந்த காலம். நாங்கள்லாம் அந்த வகையான புகழ் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் என்ன எழுதணும் அதை எழுதணும், அதுக்கு தான் வந்திருக்கோம். அதை யாரும் படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, எங்க ஆத்மாவை வெளிப்படுத்தக்கூடிய எழுத்தை தான் நாங்கள் எழுதுவோம் என்று முடிவு எடுத்தோம். எங்களுக்கு அதுக்கான முன்னோடிகள் இருந்தாங்க, சுந்தரராமசாமி, அசோகமித்திரன், அவங்கெல்லாம் சிறுபத்தில் எழுதி கொண்டிருந்த காலம். சிறுபத்தில் வாழ்நாள் முழுக்க எழுதினா கூட யாருன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ ஆ மாதவன் சிறுபத்தில மட்டும் எழுதி கொண்டிருந்தார். அப்படி எழுத்தாளர் இருப்ப அந்த தெருவில் யாருக்கும் தெரியாது. மொத்த தமிழ்நாட்டை 500 பேருக்கு அன்றைக்கு தெரியும் அவருக்கு. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஆண் மாதவனுக்கு நாங்கள் ஒரு விருது கொடுத்தோம். விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பில் எனது நண்பர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய அமைப்பு அது. அது சார்பில் முதல் விருது ஆ மாதவனுக்கு கொடுத்தோம். அந்த மேடையில் அவர் சொன்னார், அவருக்கு கிடைத்த முதல் விருது, அவருக்கு நிகழ்ந்த முதல் இலக்கிய கூட்டம் அதுதான். அப்போ அவருக்கு 70 வயது தாண்டி விட்டது. அப்படிதான் அன்னைக்கு சூழல் இருந்தது. அப்போ எனக்கு சொல்வதற்கு ஒரு கதை இருந்தது. அந்த கதை பேர் மாடன் மோட்சம். ஒரு நாட்டுப்புற தெய்வமாகிய மாடன் எப்படி மத அரசியலுக்குள்ளே போய் அது ஒரு மாதிரி பிராமணைஸ் பண்ணப்பட்டு, அதாவது பிராமண மயப்படுத்தப்பட்டு, அப்பர் லெவலுக்கு இழுக்கப்பட்டு, ஒரு வகையில உருமாறி சிதை உண்டு சிறை உண்டு போகுதுங்கிறது அந்த கதை. அது ஒரு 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 அங்கத கதை, பகடி கதை. இந்த கதையை நான் எந்த பத்திரிகை அனுப்பலாம் அப்படின்னு யோசித்தேன். அப்போ ரெண்டே பத்திரிகையில தான் நான் மாறி மாறி எழுதிட்டு இருந்தேன். ஒன்று கோவை ஞானி நடத்தி வந்த நிகழ், இன்னொன்று கணையாழி. கணையாழி பத்திரிகையில மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கதை தான் போடுவாங்க. அப்போ ஒரு எழுத்தாளருக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கதை அதில் எழுத முடியும். நிகழ்ல அது மும்மாத இதழ். ஆகவே அது ஒரு வருஷத்துல 4 இதழ் தான் வரும். ஒரு இதழில் ஒரு கதை எழுத முடியும். ஆகவே ஒரு வருஷத்துல 2 கதை தான் நான் எழுத முடியும். அப்போ 3வது கதை எழுதிட்டேன். அதை என்ன பண்றதுன்னு தெரியல. ஆகவே அன்றைக்கு வெளிவந்து கொண்டிருந்த ஒரு சிறுபத்திரிகை, புதுசாக ஒரு சிறுபத்திரிகை அதை அனுப்புறேன். பத்திரிகையோட பேர் புதிய நம்பிக்கை. அதை பொன் விஜயன் என்ற நண்பர் நடத்தி கொண்டிருந்தார். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் சென்னையில ஒரு சின்ன ட்ரெடில் அச்சகம் நடத்தி கொண்டிருந்தார். அது காலால மிதிச்சு மிதிச்சு அச்சிடப்படக்கூடிய ட்ரெடில்ங்கிற மிஷின்ல அந்த அச்சகம் நடந்து வந்தது. அந்த அச்சகத்திலிருந்து அவர் ஒரு பத்திரிகை நடத்தி வந்தார். அதுதான் இது. 200 பிரதிகள் அச்சிடுவார். அதுக்கு இந்த கதையை அனுப்பிச்சு கொடுத்தேன். அவர் அது கிடைச்சுன்னு கூட சொல்லலை, அது வெளியாகிடுச்சு. வெளியான உடனே நான் பணம் கட்டி அதில் 50 பிரதிகளை வாங்கி என்னோட நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சு வச்சேன். அந்த நண்பர்கள் அதை படித்தாங்க. தமிழகம் முழுக்க அன்னைக்கு இலக்கிய வாசகர்கள் 500 பேர் தான். அந்த 500 பேர்ல எழுத்தாளர் சுஜாதா உண்டு, எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி உண்டு. அவங்க 2 பேருமே அந்த கதை நல்ல கதை என்று வெவ்வேறு இடங்கள்ல குறிப்பிட்டார்கள். சுஜாதா ஒரு வணிக இதழிலே அந்த கதை நல்லா இருக்குன்னு சொன்னார். அப்படி ஒரு 4-5 பேர் சொன்ன உடனே வேறொரு சிறுபத்தியில மறுபடியும் அந்த கதையை எடுத்து பிரசுரம் பண்ணார். அப்புறம் ஒரு ஆண்டு கழிச்சு விஜயலட்சுமி குறைஷி என்கிற ஒரு மொழிபெயர்ப்பாளர் இந்த கதையை நான் அனுப்ப, அவர் அதை மொழிபெயர்த்து இந்தியன் லிட்ரேச்சருங்கிற ஆங்கில இதழில் வெளிவந்தது. அது அன்றைக்கு சாகித்ய அகாடமி நடத்தி வந்த ஒரு பத்திரிகை. சாகித்ய அகாடமியோட உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அது போகும். அது ஒரு நியூஸ் லெட்டர் மாதிரி தான். அதில் அந்த கதை வெளிவந்தது. அந்த கதை பரவலாக இந்திய அளவில் கவனிக்கப்பட்டது. அதாவது இலக்கிய வாசகனுடைய அது கவனிக்கப்பட்டது. அதனுடைய மொழிபெயர்ப்பு வங்காள மொழிபெயர்ப்பு வெளிவந்தது. உருது மொழியில் அது மொழிபெயர்க்கப்பட்டது. அதன் பிறகு அந்த கதை தமிழில் என்னுடைய திசைகளின் நடுவே என்கிற தொகுப்புல இடம்பெற்றது. திசைகள் நடுவே என்ற தொகுப்பு எனக்கு பரவலான ஒரு அடையாளத்தை உருவாக்கி தந்தது. அது நீங்க புகழ்னு சொல்லிடக்கூடாது. என்னென்றால் இலக்கிய வாசகர் நடுவே ஒரு புகழ் எனக்கு கிடைத்தது. அப்போது நிலைமை கொஞ்சம் மாற ஆரம்பித்தது. ஐராவதம் மகாதேவன் அவர்கள் தமிழ்மணியுடைய ஆசிரியராக வந்தார். தமிழ் நவீன இலக்கியவாதிகளை பிரபல வாசகர்களுக்கு கொஞ்சம் அறிமுகம் செய்தார். அப்பதான் தமிழுடைய மாஸ்டர் சொல்லக்கூடிய புதுமைப்பித்தன், மௌனி, கூபாரா, பிச்சமூர்த்தி, சுந்தரராமசாமி, அழகிரிசாமி, அசோகமித்திரன் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் 500 வாசகர்களுக்கு வெளியே அறியப்படலானார். நடிகர் கமலஹாசன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான எழுத்தாளர்களை பற்றி தன்னுடைய பேட்டிகள் அங்கங்கே குறிப்பிட்டார். சுஜாதா இந்த எழுத்தாளர்களை கொஞ்சம் கொஞ்சமாக புகழ்பெற்ற இதழ்களை அறிமுகம் பண்ணார். அப்படிதான் இலக்கியம் இங்கே கொஞ்சம் பரவலாக ஆரம்பித்தது. எல்லாம் நான் சொல்வது 90களில் 30 ஆண்டு ஆகலை. அப்படி ஒரு எழுத்தாளனாக கொஞ்சம் புகழ் எனக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில திசைகள் நடுவேங்கிற தொகுப்பு ஓர் ஆண்டுக்குள் விற்று முடிந்து 1000 பிரதிகள் விற்று முடிந்து இரண்டாவது பதிப்பு வெளிவந்தது. இப்போது அந்த தொகுப்பு அப்படியே கிடைக்கிறது. தமிழில் வெளிவந்த நல்ல தொகுப்புகள் என்று சொல்வார்கள் அதை. அதாவது ஒரு எழுத்தாளருடைய ஒரு தொகுப்பு என்று பார்த்தால் திசைகளுடைய முக்கியமான தொகுப்பு. அதுல திசைகள் நடுவே, ஜெகன் மித்தியை, மாடன் மோட்சம் போன்ற பல முக்கியமான கதைகள் இருக்கின்றன. ஜெகன்மித்தை கதை தான் கதா விருது வாங்கியது. 92ல கதா விருது என்கிற தேசிய விருது வாங்கிய தொகுப்பு அது. அந்த கதையை விஜயலட்சுமி குரேஷி தான் மொழிபெயர்த்தார்கள். அந்த தொகுப்புக்கு தேசிய அளவில் ஒரு இடம் உருவாகியது. அவ்வாறு ஒரு விதமான புகழ் அந்த தொகுப்பை அடைந்தது. அப்புறம் நீண்ட காலம் கழிந்து மலையாளத்தில் என்கிட்ட ஒரு கதை கேட்டாங்க. தொடர்ந்து மலையாளத்தில் எழுதி கொண்டிருந்தாங்க. அப்போ மாடன் மோட்சத்தை நானே மொழிபெயர்ப்பு செய்து பாஷாபோஷினி என்கிற இதழுக்கு அனுப்பினேன். ஒரு 6-7 ஆண்டுகளாக தொடர்ந்து பாஷாபோஷினி எழுதி வந்து என்னுடைய கதைகள் அதில் வெளிவந்து பெரும் புகழ் பெற்றிருக்கின்றன. யானை டாக்டர், அறம், 100 நாற்காலிகள்லாம் அங்கே வெளிவந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட மிக புகழ் பெற்ற கதைகள். ஆகவே மாடன் மோட்சத்தை அனுப்பினேன். அப்போ அதனுடைய எடிட்டர் என்னை கூப்பிட்டார். அவர் என்னோட நண்பர் தான், KC Narayanan. சொன்னார், இது அபாரமான கதை, ஆனால் நாங்கள் வெளியிட முடியாது. ஏனென்றால் இதில் இந்துத்துவ சக்திகளை நீங்கள் கேலி செய்கிறீர்கள், அந்த அரசியல் எப்படி ஆன்மீகத்தை சீர்குலைக்கிறது என்று சொல்கிறீர்கள். நாங்கள் ஒரு கிறிஸ்தவ உரிமையாளர்கள் நடத்தப்படக்கூடிய பெரிய இதழ், ஏற்கனவே இதே மாதிரி ஒரு கதையை வெளியிட்டு எங்களுக்கு இந்துத்துவ சக்திகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு வந்தது. ஆகவே நாங்கள் இதை வெளியிட தயங்குகிறோம், மன்னித்து விடுங்கள் என்றார். அவருடைய ஆண்டு மலருக்கு அனுப்பின கதை அது. நான் அதை வெளியிடலை, அப்படியே வெளியிட்டு அப்படியே விட்டுட்டேன். அவங்க அதை திருப்பி அனுப்புனாங்க. திருப்பி அனுப்பின அந்த கைப்பிரதி எங்கேயோ கிடந்தது, நான் மறந்தே போயிட்டேன். அப்புறம் KC Narayanan அந்த இதழிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஏதோ ஒரு இலக்கிய கூட்டத்தில் DC Kizhakkaimuri என்கிற ஒரு கேரளத்தினுடைய மகத்தான பதிப்பாசிரியர், பதிப்பாளர், ஆசியாவிலே மிகப்பெரிய பதிப்பகம் அதுதான் DC books. DC Kizhakkaimuri தொடங்கினது. அவருடைய மகன் DC Ravi அதனுடைய உரிமையாளர். அவருடைய இந்த கதையை பற்றி சொல்லி இதை வெளியிடலாம், ரொம்ப அற்புதமான படைப்பு என்று சொன்னார். இப்போ DC Ravi Jaipur lid ஃபெஸ்டில் என்னை பார்த்து இதை கொடுக்க முடியுமா என்று கேட்டார். நான் தேடி பார்க்குறேன் என்று சொன்னேன். வீட்டில் வந்து தேடி பார்த்தா கிடைக்கல, அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் வேற ஏதோ தேடிட்டு இருக்கும்போது பழைய காகிதங்களை எல்லாம் எடைக்கு போடலாம் என்று தேடும்போது இந்த கைப்பிரதி கிடைத்தது. இன்னும் சொல்லப்போனால் மலையாள மனோரமாவிலிருந்து பாஷா போஷிலிருந்து அது திரும்பி வந்து அந்த கவர் கூட பிரிக்கப்படாமல் அப்படியே கிடந்தது. நான் அப்படியே தூக்கி அதை டிசிக்கு அனுப்பிச்சு விட்டேன். டிசி கிழக்கு முறி அதை கொஞ்சம் பெரிய எழுத்துல அச்சிட்டார். அது ஒரு சிறுகதை, தமிழில் ஒரு 18-20 பக்கம் வரும். ஆனால் அவர் 35-40 பக்கம் வரும் அளவுக்கு அதை பெரிய அளவில் அச்சிட்டார். அப்புறம் முன்னுரை பின்னுரை என்று சேர்த்தார். உள்ள நிறைய படங்களை சேர்த்து ஒரு 90 பக்கத்துக்கு ஒரு நாவல் என்று அதை வெளியிட்டார். ஜெயமோகனின் புதிய நாவல், பெயர் மாடன் மோட்சம். அந்த கதை மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றது.
அதாவது ஆண்டுக்கு 1,00,000 ரூபாய் ராயல்டி, அதாவது பதிப்புரிமை தொகை, அந்த ஒரு கதை மட்டும் எனக்கு கடந்த 3 ஆண்டுகளாக ஈட்டி தருகிறது. நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். அப்ப எவ்வளவு ஆயிரம் பிரதிகள் அதை விற்றுக் கொண்டிருக்கிறதுன்னு பாருங்கள். இதோ இதை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய இன்றைக்கு கூட இந்த பதிப்புடைய பதிப்பு தொகை எனக்கு வந்திருக்கிறது. 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு புது பதிப்பு வரும். அதன் பிறகு இந்த மாடர்ன் மோஷன் என்கிற இந்த கதையை ராஜ்மோகன் நீலேஸ்வரம் என்கிற முக்கியமான ஒரு நாடக இயக்குனர் நாடக வடிவாக்கினார். அந்த நாடகம் கேரளம் முழுக்க தொடர்ந்து நடத்தப்படுகிறது. ஒரு கிளாசிக் டிராமா என்று அது கருதப்படுகிறது. அந்த நாடக வடிவம் கேரளத்துடைய அமைச்சூர் நாடகங்களுக்கான தேசிய விருதுக்கு, ஆனால் அந்த 6 நாடகங்களுடைய கடைசி பட்டியல் இடம்பெற்றது. கொல்லத்திலும் அதன் பிறகு எர்ணாகுளத்திலும் வெவ்வேறு ஊரில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பதிவு செய்யக்கூடிய இன்றைக்கு அந்த நாடகம் திருச்சூரில் ஒரு முக்கியமான நாடக விழாவில் நடக்கவிருக்கிறது. 92லிருந்து அந்த கதை எவ்வளவு பயணம் செய்து வந்திருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நினைவு கூர்கிறேன். இதை சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது அந்த கதை எழுதப்படும் போது இது இவ்வளவு காலம் நீண்டு இவ்வளவு தலைமுறைகளை தாண்டி இத்தனை மொழிகளில் இத்தனை பேர் படிக்கக்கூடிய ஒரு பெரிய படைப்பாக இருக்கின்ற எண்ணமே எனக்கு கிடையாது. அந்த கதையை அந்த தருணத்துல முழு ஈடுபாடுடன் எனக்கு சொல்லணும்னு தோன்றிய அதே தீவிரத்துல சொன்னேன். அவ்வளவுதான். அது மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. காலம் அதை ஏற்றெடுப்பதெல்லாம் அந்த கதையோட தகுதி. அதை நம்ம காற்றில் விடுகிறோம், காலம் எனும் பெரு நதியில விடுகிறோம். அது எங்க சென்று சேரு நம்ம கைக்கு இல்லை. அது மூழ்கி போகலாம், வென்று மேல் செல்லலாம். அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. எந்த செயலும் முழு ஈடுபாட்டுடனும் சரியான வெளிப்பாட்டுடனும் நிகழும் என்றால் அதுடன் நம்முடைய வேலை முடியுது. ஒருவேளை இந்த கதை யோசித்து பாருங்க, என்னுடைய காலம் முடிந்த பிறகு, நான் மறைந்த பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அப்போ பெரும் புகழ் பெறும், பேசுவார்கள். ஆனால் எனக்கு தெரியாது இல்லை. அப்போ நான் மறைவதற்கு முந்தின நாள் வரைக்கும் ஒரு மகத்தான கதையை எழுதினேன், அது முற்றிலும் மறைந்து போய்விட்டது என்று மனத்துயரத்திலிருந்து தானே மறைவேன். அந்த மனத்துயரத்துக்கு அர்த்தம் கிடையாது என்று தான் சொல்ல வந்தேன். செயல் ஒன்றே நம் கையில் இருக்கிறது. செயலில் நம்முடைய ஈடுபாடு மட்டுமே நம்முடைய பொறுப்பு. எஞ்சியதெல்லாம் காலத்தின் கையில் இருக்கிறது. எவனொருவன் செயல் விளைவை பற்றி எண்ணாமல் அதை காலத்திற்கு அல்லது கீதை சொல்லும் கண்ணனுக்கு விட்டுவிட்டு தன் செயலை முழுமையாக செய்கிறானோ அவன் செயல் எனும் யோகத்தை செய்தவனாவான். அவனுக்கு செயல் யோகம் கொடுக்கக்கூடிய முழு நிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. இப்ப நான் சொன்னேன், ஆண்டுக்கு 1,00,000 ரூபாய் ராயல்ட்டியை ஒரு சிறுகதை ஈட்டி தருகிறது.
ஆனால் அந்த கதையை எழுதும்போது அதை பிரசுரிப்பதற்கு அந்த ஆசிரியரிடம் வந்து அந்த இதழாசிரியருக்கு 50 பிரதிகளுக்கான காசு நான் கொடுத்தேன். ஆனால் என்னுடைய ஊதியம் என்ன? இந்த 1 லட்சமா? இதுவரைக்கும் எனக்கு கிடைத்திருக்க 3 லட்சம் ரூபாயா? இல்லை. என்னுடைய ஊதியம் என்பது அதை எழுதும்போது நான் அடைந்த உச்சம், அதை எழுதும்போது நான் அடைந்த நிறைவு, அதை சாதித்த பிறகு எனக்கு வரக்கூடிய பெருமிதம், அதை நான் எப்போதும் அடைந்து விட்டேன். அதன் பிறகு வந்தது எல்லாமே ஊதியம் அல்ல. ஆகவே செயல் புரிக, செயல் மகிழ்ச்சியாக அமையட்டும். செயல் ஒன்றே நிறைவளிப்பது. செயலில் இருங்கள். எஞ்சியது காலத்திற்கு, கண்ணனுக்கு விட்டுவிடுங்கள். நன்றி, வணக்கம்.